ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் கேள்வி பதில்கள் பகுதி 9. கேள்வி: சேனைகளின் கர்த்தர் எதைப் போல எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார்? பதில்: பறந்து காக்கிற பட்சிகளைப் போல. கேள்வி: இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் யாரிடத்தில் திரும்புங்கள் என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில்: முற்றிலும் விட்டு விலகினவரிடத்தில். கேள்வி: வீரனுடைய பட்டயம் அல்லாத பட்டயத்தாலே விழுபவன் யார்? பதில்: அசீரியன். கேள்வி: நீசனுடைய பட்டயம் அல்லாத பட்டயம் யாரை பட்சிக்கும்? பதில்: அசீரியனை. கேள்வி: அசீரியனுடைய கன்மலை டேஸ்னால் ஒளிந்து போம் என்று சீயோனில் நெருப்பையும் எருசலேமில் சூளையையும் உடைய கர்த்தர் சொல்லுகிறார். பதில்: பயத்தினால். கேள்வி: அசீரியனுடைய பிரபுக்கள் எதை கண்டு கலங்குவார்கள்? பதில்: கொடியை கண்டு கலங்குவார்கள். கேள்வி: ஒரு ராஜா நீதியாக அரசாளும் போது நியாயமாக துரைத்தனம் பண்ணுபவர்கள் யார்? பதில்: பிரபுக்கள். கேள்வி: கர்த்தர் டேஸ்க்கு ஒதுக்காகவும் டேஸுக்கு புகலிடமாகவும் டேஷுக்கு நீர்க்கால்களாகவும் டேஷுக்கு பெருங்கன்மலை நிழலாகவும் இருப்பார். பதில்: கர்த்தர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கன்மலை நிழலாகவும் இருப்பார். கேள்வி: காண்கிறவர்களின் கண்கள் டேஷ், கேட்கிறவர்களின் செவிகள் டேஷ். பதில்: காண்கிறவர்களின் கண்கள் மங்கலாயிராது, கேட்கிறவர்களின் செவிகள் கவனித்தே இருக்கும். கேள்வி: யாருடைய இருதயம் அறிவை உணர்ந்து கொள்ளும்? பதில்: பதற்றமுள்ளவர்களின் இருதயம். கேள்வி: யாருடைய நாவு தடையின்றி தெளிவாய் பேசும்? பதில்: தெற்றுவாயருடைய நாவு. கேள்வி: இவன் தயாளன் என்று மதிக்கப்படாதவன், இவன் மூடத்தனத்தை பேசுகிறவன், இவனுடைய இருதயம் அநியாயத்தை நடப்பிக்கும். இவன் யார்? பதில்: மூடன். கேள்வி: மாயம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமாய் விபரீதம் பேசி பசியுள்ள ஆத்துமாவை வெறுமையாக வைத்து தாகமுள்ளவனுக்கு தாகம் தீர்க்காதிருக்கிறவன் யார்? பதில்: மூடன். கேள்வி: இவன் இனி உதாரன் என்று சொல்லப்படுவதும் இல்லை, இவனுடைய எத்தனங்களும் பொல்லாதவைகள். இவன் யார்? பதில்: லோபி.
கேள்வி. ஏழைகள் நியாயமாய் பேசும்போது கள்ள வார்த்தைகளாலே எளியவர்களை கெடுக்கும்படி தீவினைகளை யோசிக்கிறவன் யார்? பதில்: லோபி. கேள்வி. தயாளமானவைகளை யோசித்து தயாளமானவைகளிலே நிலைத்தும் இருக்கிறவன் யார்? பதில்: தயாள குணமுள்ளவன். கேள்வி. கர்த்தர் யாரிடம் எழுந்திருந்து என் வார்த்தைகளை கேளுங்கள், என் வசனத்திற்கு செவி கொடுங்கள், நடுங்குங்கள் என்று கூறுகிறார்? பதில்: சுக ஜீவிகளாகிய ஸ்திரீகள் நிர்விசாரமான குமாரத்திகளிடம். கேள்வி. நிர்விசாரமானவர்கள் எத்தனை காலங்கள் தத்தளிப்பார்கள்? பதில்: ஒரு வருஷமும் சில நாட்களும். கேள்வி. நடுங்கி தத்தளித்து உடையை உரிந்து களைந்து போட்டு அரையில் இரட்டை கட்டிக்கொண்டு செழிப்பான வயல்களின் நிமித்தமும் கனி தரும் திராட்சை செடிகளின் நிமித்தமும் மாரடைத்து புலம்புபவர்கள் யார்? பதில்: சுகஜீவிகள் நிர்விசாரிகள். கேள்வி. கர்த்தருடைய தேசம் எதுவரைக்கும் பாழாக்கப்பட்டிருக்கும்? பதில்: உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும். கேள்வி. வனாந்தரத்திலே வாசமாய் இருப்பது எது? பதில்: நியாயம். கேள்வி. செழிப்பான வயல்வெளியிலே தங்கி தரிப்பது எது? பதில்: நீதி. கேள்வி. டேஸ் சமாதானமும் டேஸ் என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமாம். பதில்: நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமாம். கேள்வி. சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருப்பது யார்? பதில்: கர்த்தருடைய ஜனம். கேள்வி. காடு அழிய டேஸ் பெய்யும். பதில்: கல்மழை பெய்யும். கேள்வி. வெட்டுக்கிளிகள் சேர்கிறது போல சேர்க்கப்படுவது எது? பதில்: கொள்ளை. கேள்வி. கர்த்தர் எந்த நகரத்தை நியாயத்தினாலும் நீதியினாலும் நிரப்புகிறார்? பதில்: சீயோனை. கேள்வி. கர்த்தருக்கு பயப்படுதலின் பொக்கிஷங்கள் எவை? பதில்: பூரண ரட்சிப்பு, ஞானம், அறிவு என்பவைகள். சரியான விடையை பொருத்துக. தேசம் துக்கித்து விடாய்த்திருக்கிறது. லீபனோன் வெட்கி வாடுகிறது. சாரோன் வனாந்தரத்துக்கு ஒப்பாகிறது. பாசானும் கர்மேலும் பாழாக்கப்படுகிறது.
கேள்வி: இப்பொழுது எழுந்தருளுவேன், இப்பொழுது உயருவேன், இப்பொழுது மேன்மைப்படுவேன் என்று சொன்னது யார்? பதில்: கர்த்தர். சரியான பதிலை பொருத்துக. பராக்கிரமசாலிகள் அலறுகிறார்கள், சமாதானத்து ஸ்தானாபதிகள் மனங்கசந்து அழுகிறார்கள், சீயோனிலுள்ள பாவிகள் திகைக்கிறார்கள், மாயக்காரர் நடுக்கம் பிடிக்கும். கேள்வி: யாருக்கு அவன் அப்பம் கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும்? பதில்: நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி இரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவிகளை அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவனுக்கு அவன் அப்பம் கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். கேள்வி: திரளான கொள்ளை பொருளை கொள்ளையாடுபவர்கள் யார்? பதில்: சப்பானிகள். கேள்வி: வானங்களில் வெறி கொண்டது எது? பதில்: கர்த்தருடைய பட்டயம். கேள்வி: கர்த்தருடைய பட்டயம் யார் மேல் நியாயம் செய்ய இறங்கும்? பதில்: ஏதோமின் மேலும் கர்த்தர் சங்காரத்துக்கு நியமித்த ஜனத்தின் மேலும். கேள்வி: எங்கே கர்த்தருக்கு ஒரு யாகமும் எங்கே மகா சங்காரமும் உண்டு? பதில்: போஸ்ராவிலே கர்த்தருக்கு ஒரு யாகமும் ஏதோம் தேசத்திலே மகா சங்காரமும் உண்டு. கேள்வி: ஏதோம் தேசத்தின் ஆறுகள் டேஷ் ஆகவும் அதன் மண் டேஷ் ஆகவும் மாறி அதன் நிலம் டேஷ் ஆகும். பதில்: ஏதோம் தேசத்தின் ஆறுகள் பிசினாகவும் அதன் மண் கந்தகமாகவும் அதன் நிலம் எரிகிற கீலாயும் போம். கேள்வி: கர்த்தர் ஏதோமின் மேல் எவைகளை பிடிப்பார்? பதில்: வெட்டவெளியின் நூலையும் வெறுமையின் தூக்கையும் பிடிப்பார். கேள்வி: எதிலே தேடி வாசிக்க வேண்டும்? அதில் ஒன்றும் குறையாது, ஒன்றும் ஜோடியில்லாதிராது. பதில்: கர்த்தருடைய புத்தகத்திலே தேடி வாசிக்க வேண்டும். கேள்வி: கர்த்தருடைய புத்தகத்திலே அவருடைய வாய் சொன்னதை சேர்ப்பது எது? பதில்: கர்த்தருடைய ஆவி. கேள்வி: வனாந்தரமும் வறண்ட நிலமும் டேஷ் கடுவெளி டேஷ் புஷ்பத்தை போல டேஷ். பதில்: வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும்.
கேள்வி: எவைகளை திடப்படுத்த வேண்டும், எவைகளை பலப்படுத்த வேண்டும்? பதில்: தளர்ந்த கைகளை திடப்படுத்த வேண்டும், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்த வேண்டும். கேள்வி: யாரை பார்த்து நீங்கள் பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்ல கர்த்தர் கூறுகிறார்? பதில்: மனம் பதறுகிறவர்களை பார்த்து கூறுகிறார். சரியான பதிலை பொருத்துக. குருடரின் கண்கள் திறக்கப்படும், செவிடரின் செவிகள் திறவுண்டு போம், முடவன் மானை போல் குதிப்பான், ஊமையன் நாவும் கெம்பீரிக்கும். கேள்வி: வனாந்தரத்திலே டேஷும் கடுவெளியிலே டேஷும் பாய்ந்தோடும். பதில்: வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். கேள்வி: வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே உண்டாகுபவைகள் எவை? பதில்: புல்லும் கொறுக்கையும் நாணலும் உண்டாகும். கேள்வி: கர்த்தர் வந்து தேசத்தை ரட்சிக்கும் போது அந்த தேசத்தில் உண்டான பெரும் பாதையான வழி டேஸ் எனப்படும். பதில்: பரிசுத்த வழி எனப்படும். கேள்வி: பரிசுத்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராய் இருந்தாலும் டேஷ். பதில்: திசை கெட்டு போவதில்லை. கேள்வி: பரிசுத்த வழியில் நடக்கிறவர்கள் யார்? பதில்: மீட்கப்பட்டவர்கள். கேள்வி: கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வரும்போது அவர்கள் தலையின் மேல் இருப்பது எது? பதில்: நித்திய மகிழ்ச்சி. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் கேள்வி பதில்கள் பகுதி 9.